கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. கும்பகோணத்தில் வரும் 23ஆம் தேதி வன்னியர் சங்கம் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. மேடை முகப்பில் 51 அடி உயரத்திற்கு அக்னி வேள்வியிலிருந்து வெள்ளை குதிரையில் ருத்ரவன்னிய மகாராஜா வில் அம்பு, வீரவாள், வேல் கம்புடன் பவனி வரும் உருவப்படத்திற்கு வன்னியர் மாலை அணிவித்து சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. இதையடுத்து மாநாட்டு மேடை முகப்பில் ருத்ரவன்னிய மகாராஜா உருவப்படம் பொருத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநாட்டில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் திரள்வார்கள் என தெரிவித்தார்.
வன்னியர் சங்கத்தின் சார்பில் நடைபெறுகிற மாநாடு என்பதால் தமிழகம் முழுவதிலும் இருந்து மக்கள் திரண்டு வருவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். 10 லட்சம் பேருக்கு குறையாத கூட்டம் வேண்டுமென்று நாங்கள் சொன்னோம். ஆனால் இன்றைய நிலை அதைவிட தாண்டி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
இந்நிகழ்வில் மாநாட்டு குழு தலைவரும் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளருமான மா.க. ஸ்டாலின், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், வன்னியர் சங்க மாநில செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், வைத்தி, தங்க ஐயாசாமி, மாநில அமைப்பு தலைவர் DMD Thirumavalavan, Ilavazhagan, Ayyappan உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டுக்கான அழைப்புதழ் வழங்கப்பட்டது. உழவர் பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் வேணு பாஸ்கரன் தலைமையில் வெற்றிலை பாக்கு வைத்து பொதுமக்களுக்கு மாநாட்டு அழைப்புதழ் வழங்கப்பட்டது. அப்போது பாமக, உழவர் பேரியக்கம் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனிடையே சேலம் செயில் ரிப்பேர் நிறுவனத்தில் பாட்டாளி தொழிற்சங்கத்தின் தொடர் முயற்சியால் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைத்துள்ளது. சேலம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு முதல் முறையாக இத்தகைய சலுகை கிடைத்திருப்பதாக நிர்வாகிகள் கூறினர்.
மத்திய அரசினுடைய ஒரு நிறுவனத்தில் கிரேடுக்கேற்ற உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்பது முதன் முதலாக இந்த பகுதியில் இதுதான் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு நிறுவனங்களில் 25-30 ஆண்டுகள் பணியாற்றுபவர்களுக்கு கூட குறைந்தபட்ச சம்பளம் தான் கிடைத்து வருகிற நிலையில் இது தொழிலாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும்.